தியானம் செய்தேன், எனக்கு முதுகில் வந்து சக்கரம் சுற்றுது, எனக்கு க்ரௌன் சக்கரால இது சுற்றுது அப்படிங்கிறாங்க. என்னடா இது எல்லாமே புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப குழுவை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிக்கிறேன்.
<laughs> நிச்சயமா.
சரி, எல்லாரும் தியானம் பண்ணுறாங்களே, நானும் உட்காந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறேங்க ஐயா.
இது எவ்வளோ நேரம் அந்த குரூப் நடந்தது?
இப்போவும் இருக்குது, எப்போவுமே இந்த குரூப் ஆக்டிவேட்டடாக தான் இருக்குங்க.
எப்பவுமே? ஓகே. இல்லை, நீங்கள் அது வந்து அந்த செக்ஷனில் வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் அந்த புரிதல் வர்றதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் எடுத்ததுன்னு கேட்குறேன்.
அதுதான் இப்போ எனக்கு தீட்சை நிலையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2-3 மந்த்ஸ் ட்ராவல் பண்ணாங்க ஐயா.
ட்ராவல் பண்ணீங்க. ஓகே.
அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு மனசு அமைதியாக இருக்கும். நீங்கள் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா குருமார்கள் உபதேசத்துக்கு நிறையா வயசானவங்களாம் போவாங்க, சரிங்களா?
ம்.
அப்போ நல்லா இருக்கும், அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். குருஜி பேசுகிறப்பெல்லாம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியே வந்தோடனே நம்மளோட ப்ராப்ளம்ஸ் நம்மக்கிட்ட இருக்கும், சரிங்களா?
கண்டிப்பாக.
இதோட விட என்னன்னு எனக்கு இந்த வாசியோகமில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. இந்த தீட்சை நிலையிலேயே நம்ம வந்து எல்லாரும் வந்து அதை பார்த்துட்டு நம்ம மனசு அடங்கும், வெளியே வந்துடுவோம், நம்ம ப்ராப்ளம்ஸோட வாழ்வோம்.
ம் ம்.
இதே நம்ம சுழற்சி.